வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள் சங்கம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட ரயில்வே ரோடு கால்நடை மருத்துவ அலுவலகம் வளாகத்தில் மாநில தலைவர் செங்கை ஜெயமணி தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில துணைத் தலைவர் முரளி பாபு, மாவட்ட செயலாளர் நாராயணசாமி, தோட்ட செயலாளர் சேகர் மற்றும் நிர்வாகிகள் வடிவேல் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கால்நடைத்துறை பணியாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் ஆலோசனை கூட்டத்தில் 20க்கும் மேற்பட்ட முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் பெண்களுக்கு மேல் சட்டை அணிவதற்கு அமைச்சர் அவர்களிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். அமைச்சர் நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்தார். மேலும் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்துள்ளார். மேலும் கால்நடை பராமரிப்பு உதவியாளர்களுக்கு வார விடுமுறை வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை மாநில தலைவரிடம் முன்வைக்கப்பட்டது.
கால்நடை பராமரிப்பு உதவியாளர் சங்கம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் மாநில சங்கத்தினுடைய பல்வேறு பிரச்சனைகளை எங்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. அதில் முக்கியமாக கால்நடை பராமரிப்பு உதவியாளருடைய பணி நியமனங்களை பற்றி உறுப்பினர் கேட்டிருந்தமைக்கு நாங்கள் மாநில சங்கத்தின் சார்பாக நம்முடைய துறை அமைச்சர் மாண்புமிகு கால்நடை பராமரிப்பு துறை அமைச்சர் அவர்களிடம் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்க நாங்கள் கோரிக்கை வைத்தோம். விரைவில் நிச்சயமாக கால்நடை பராமரிப்பு உதவியாளருடைய காலி பணியிடங்களை ஒரு சில மாதங்களில் நிரப்புவதாக கூறியுள்ளார்கள். எங்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கூறிய கருத்து உறுதியாக ஏற்று நாங்கள் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த பணியில் எங்களுக்கு ஒரு கால்நடை மருந்தகத்தில் ஒரு கால்நடை மருந்தகத்தில் இரண்டு பணியாளர்கள் உதவி மருத்துவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் கால்நடை பராமரிப்பு உதவியாளர்களை மாற்று பணி போட்டு அதுக்கான தொலைதூரம் 80 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் தொலைவுக்கெல்லாம் செல்லக்கூடிய அந்த இன்னல்களை அனுபவிப்பதால் கால்நடை பராமரிப்பு உதவியாளருடைய மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார்கள். ஆகவே எங்களுடைய மாண்புமிகு கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் கூறியது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. உடனடியாக எங்களுக்கு இந்த கால்நடை பராமரிப்பு காலிடங்களை நிரப்பினால் எங்களுடைய பணி சுமை குறையும் என்பதையும் நாங்களுக்கு அரசுக்கும் துறைக்கும் நாங்கள் நிச்சயமாக உறுதியாக இருப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். காஞ்சிபுரம் மாவட்டம் ஆலோசனை கூட்டத்திற்கு மாநில தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் அழைத்தமைக்கு நன்றி. இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தக்கூடிய வாய்ப்பினை தந்த மாநில துணைத் தலைவர் ஜே முரளிபாபு அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் நாராயணசாமி அவர்களுக்கும், மாவட்ட செய்தி தொடர்பாளர் வடிவேல் அவர்களுக்கும், கோட்ட செயலாளர் சேகர் அவர்களுக்கும் மற்றும் மகளிர் அணி சேர்ந்தவர்களுக்கும் உறுப்பினருக்கும் என் முதற்கண வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தில் மாவட்டத்தின் சார்பாக பல்வேறு கால்நடை பராமரிப்பு உதவியாளருடைய பிரச்சனைகளை முன்வைக்கப்பட்டது. இந்த மாண்புமிகு அமைச்சரிடம் நாங்கள் எடுத்து கூறினோம். அந்த பணியின் போது குனியும் போது அவங்களுடைய அசௌகரியங்களை நாங்கள் எடுத்து சொன்னபோது அது கருணையுடன் கேட்ட அமைச்சர் அவர்கள் நிச்சயமாக உங்களுக்கு மேல் சட்டை அணிவதற்கு நான் பரிந்துரை செய்கிறேன் என்று சொல்லி பரிந்துரையும் செய்து இது நிலுவையில் உள்ளது. அதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எங்களுக்கு பெண்களுக்கு மேல் சட்டை அணிவதற்கு உடனடியாக இந்த கோரிக்கையை எடுத்து பெண்களுடைய அந்த கோரிக்கை நிறைவேற்றுவார் என்பதை நாங்கள் சங்கத்தின் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் வைத்துள்ளோம். விரைவில் அவர் முடித்து கொடுப்பார் என்ப நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.